வணக்கம் நண்பர்களே, தமிழக அரசியலில் முக்கியமான டாப்பிக்கை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி த்ரோட் பெயினாக இருக்குது, அதனால் நான் பேசுகிறதுல புரிஞ்சுக்கிறதுல கொஞ்சம் சிரமம் இருந்துச்சு அப்படின்னா தயவு செஞ்சு மன்னிச்சுக்கோங்க. ஓகே, இப்போ டாபிக் பார்க்கலாம். தமிழக பாஜகவுடைய மாநில தலைவருக்கு பாஜகவினர் மிகப்பெரிய வரவேற்பு கொடுக்குறாங்க. நேற்று கூட ஜோலார்பேட்டை ரீஜியனில் annamalai பாத யாத்திரையை மேற்கொள்ளும் போது ஒரு பெரியவர், ஒரு வயசானவர் துள்ளி குதிச்சு annamalaiக்கு வரவேற்பு வந்து கொடுத்தாரு. அந்த வீடியோ சோசியல் மீடியாவில் ரொம்ப வைரலாக வந்து ஷேர் ஆகுது. சாணக்கியாவுடைய கருத்து கணிப்பாக இருக்கட்டும், அதில் அதிமுகவை பாஜக வந்து ஓவர்டேக் பண்ணுறாங்க. அதிமுகவுக்கு இருபத்தி ஒரு பர்சன்டேஜ் அதிமுகவுடைய அணிக்கு ஓட்டு போடுவோம் அப்படின்னு சொன்னால் பாஜக அணிக்கு இருபத்தி ரெண்டு பர்சன்டேஜ் ஓட்டு போடுவோம் அப்படின்னு ரிசல்ட் கிடச்சிருக்கு. இதுவே பிரசாந்த் கிஷோர் என்ன சொல்கிறாரு அப்படின்னா, இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் பதினஞ்சு சதவீதம் வரைக்கும் பாஜகவுக்கு நிச்சயமாக ஓட்டு கிடைக்கும் அப்படின்னு வந்து குறிப்பிடுறாரு. பதினஞ்சு பர்சன்டேஜ் அப்படிங்கிறதெல்லாம் சாதாரண விஷயம் கிடையாது. ஒத்த ஓட்டு பாஜக, தமிழகத்தில் பாஜக மலரவே மலராது, நோட்டாவோடு போட்டி போடக்கூடிய கட்சி. இப்படிப்பட்ட ஏகப்பட்ட கிண்டல்களை ஃபேஸ் பண்ண பாஜக இன்னைக்கு பதினஞ்சு பர்சன்டேஜை நிச்சயமாக வந்து அடிக்கும் அப்படின்னா அது சாதாரண விஷயம் இல்லை. அதற்கு பின்னாடி annamalaiயுடைய மிகப்பெரிய ஒரு உழைப்பு இருக்குது அப்படிங்கிறத நம்ம சொல்லி தான் ஆகணும். சாணக்கியாவுடைய கருத்து கணிப்பில் நிறைய கேள்விகள் வந்து கேட்கப்பட்டுச்சு. அதில் மிக முக்கியமான ஒரு கேள்வி என்ன அப்படின்னா, பத்து வருட மத்திய அரசாங்கத்துடைய செயல்பாடு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கேள்வி கேட்கப்படுது. எப்படி கடந்த பத்து வருஷத்தில் மத்திய அரசாங்கத்துடைய செயல்பாடு எப்படி இருக்குது அப்படிங்கிற கேள்வி கேட்கப்படுது. அதில் மோசம் அப்படின்னு சொல்லிட்டு இருபத்தி மூணு சதவீதம் பேர் சொல்கிறாங்க. ரொம்ப மோசமாக இருந்துச்சு அப்படின்னு டுவெண்ட்டி த்ரீ பர்சன்டேஜ், சூப்பராக இருந்துச்சு அப்படின்னு இருபத்தி ஏழு சதவீதம் பேர் சொல்கிறாங்க. அப்போ மோசமாக இருந்து இருக்குது அப்படின்னு சொல்கிறத விட சூப்பராக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் தமிழகத்தில் குறிப்பிடுறாங்க அப்படிங்கிறது நம்ம பார்க்கணும். பரவாயில்லை, ஓரளவு பரவாயில்லை அப்படின்னு ஐம்பது பர்சன்டேஜ் பேர் சொல்கிறாங்க. இதுதான் annamalaiக்கு கிடைத்த வெற்றியாக நான் பார்க்குறேன். இதுக்கு முன்னாடியும் annamalai பாஜகவுடைய மாநில தலைவராக ஒரு மூணு வருஷம் இருக்காரு. அதுக்கு முன்னாடியும் மத்திய அரசாங்கம் இது மாதிரியான ஆட்சியை தான் நடத்திக்கிட்டு இருந்தாங்க. எந்த ஒரு ஊழல் குற்றச்சாட்டும் முன்வைக்கப்படலை. மத்திய அரசாங்கத்துடைய திட்டங்கள் இருக்குது பார்த்தீங்களா, ஃப்ரீ டாய்லெட் கட்டி கொடுக்கக்கூடிய திட்டம், எல்பிஜி கனெக்ஷனு, வீடு கட்டி கொடுக்கக்கூடிய திட்டம், இது மாதிரி முக்கியமான திட்டங்களை அவங்க செயல்முறைப்படுத்திக்கிட்டு இருக்காங்க. ஆனால் லாஸ்ட் த்ரீ இயர்ஸில் அப்படி என்ன ஒரு பொதுமக்கள் மத்தியில் புரிஞ்சிருச்சு அப்படின்னா, மத்திய அரசாங்கம் செய்யக்கூடிய விஷயங்களை பொதுமக்கள் மத்தியில் கொண்டு போய் சேர்க்கறதுக்கு ஒரு தளபதி, modiயுடைய தளபதி அப்படின்னு சொல்லிட்டு ஒருவர் அவசியம். இதுக்கு முன்னாடி இருந்த பாஜகவுடைய தலைவர்கள் அவங்களால எவ்வளவு முடியுமோ அந்த அளவுக்கு பொதுமக்கள் மத்தியில் போய் சேர்த்தாங்க மத்திய அரசாங்கத்துடைய திட்டங்களை. ஆனால் இப்போ பாஜகவுடைய மாநில தலைவர் அவங்கள விட ஒரு மூணு மடங்கு நாலு மடங்கு அதிகமாக ஒவ்வொருத்தங்களுக்கும் ஒவ்வொரு விதமான ஒரு அணுகுமுறை இருக்கும்.
ஓகே, மற்ற முன்னாடி இருந்த பாஜகவுடைய தலைவர்கள்லாம் கொஞ்சம் சாஃப்டாக வந்து இருப்பாங்க, திராவிட கட்சிகளோடு கொஞ்சம் இணக்கமாக வந்து அப்படியே பேசி கடந்து வந்து போவாங்க. ஆனால் annamalai அப்படி இல்லை, அவர் ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டாக இருக்கார். அது மட்டும் இல்லாமல் அக்ரஸிவான ஒரு பொலிட்டீஷியனாக இருக்கார். இன்னைக்கு தமிழக அரசியலில் இப்படி தான் ஒரு அக்ரஸிவான ஒரு பொலிட்டீஷியன் தான் வேணும். திராவிட கட்சிகளுக்கு எதிராக தீவிரமான ஒரு எதிர்ப்பாளர் தான் அரசியல்வாதியாக இருக்கணும். அப்போ தான் திமுக அதிமுக அப்படின்னு சொல்லிட்டு மாறி மாறி ஓட்டு போட்டுக்கு இருந்தவங்க மூன்றாவதாக ஒரு புதிய நபர்களை தேர்ந்தெடுப்பாங்க அப்படிங்கிறதுல annamalai உறுதியாக இருக்காரு. ஒரு நாலு வருஷம் அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுல இந்த கேள்வியை கேட்டிருந்தீங்கன்னு வச்சுக்கோங்க, மத்திய அரசாங்கத்துடைய செயல்பாடு எப்படி இருக்கு அப்படின்னு கேட்டிருந்தீங்கன்னா அதில் மோசம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஐம்பது அறுபது பர்சன்டேஜ் பேர் சொல்லியிருப்பாங்க. சூப்பர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பத்து பர்சன்டேஜ் அஞ்சு பர்சன்டேஜ் பேர் சொல்லியிருப்பாங்க. அது எதுக்காக அப்படின்னா அப்படி ஒரு பிம்பத்தை திராவிட கட்சிகள் கட்டமைச்சு வச்சிருந்தாங்க, திமுக திமுகவுடைய கூட்டணி கட்சிகள் கட்டமைச்சு வச்சிருந்தாங்க. அந்த பிம்பத்தை டெய்லியும் சுக்குநூறாக annamalai உடச்சிக்கிருக்காரு. அதனால தான் ரிசல்ட்டில் இருபத்தி ஏழு பர்சன்டேஜ் பேர் சூப்பர்னு சொல்லியிருக்காங்க, மோசம் அப்படின்னு இருபத்தி மூணு பர்சன்டேஜ் பேர் சொல்லியிருக்காங்க. இன்னொரு கேள்வி, பிரதமர் modi செயல்பாடு எப்படி இருக்கு அப்படிங்கிற கேள்வி கேட்கப்பட்டிருக்கு. அதில் மோசம் அப்படின்னு இருபத்தி மூணு பர்சன்டேஜ், சூப்பர் அப்படின்னு முப்பத்தி ரெண்டு பர்சன்டேஜ். பார்த்துக்கோங்க, சூப்பர் அப்படின்னு தமிழ்நாட்டில் modi அவர்களுடைய செயல்பாடு சூப்பராக இருக்குது அப்படின்னு முப்பத்தி ரெண்டு பர்சன்டேஜ் பேர் சொல்லியிருக்காங்க. பரவாயில்லை அப்படின்னு நாற்பத்தி அஞ்சு பர்சன்டேஜ் பேர் சொல்லியிருக்காங்க. இதுதான் annamalai கடந்த மூணு வருஷம் நாலு வருஷம் தொண்டை தண்ணி வத்த வந்து கத்தி பாத யாத்திரையெல்லாம் மேற்கொண்டு அவர் வந்து கடுமையாக தீவிரமான ஒரு எஃபர்ட்டை போட்டுக்கிருக்காரு பார்த்தீங்களா. அந்த எஃபர்ட்டுக்கு கிடைத்த வெற்றியாக இதை வந்து நான் வந்து பார்க்குறேன். அடுத்து தமிழகத்தை மத்திய அரசு வஞ்சிக்கிறதா அப்படிங்கிற கேள்வி வந்து கேட்கப்பட்டிருக்கு. எப்படி தமிழகத்தை மத்திய அரசு வஞ்சிக்கிறதா அப்படிங்கிற கேள்வி கேட்கப்பட்டிருக்கு. இந்த கேள்வியை ஒரு நாலு வருஷம் அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி கேட்டிருந்தீங்க அப்படின்னா தொண்ணூறு பர்சன்டேஜ் பேர் வஞ்சிக்கிறது அப்படின்னு வந்து சொல்லியிருப்பாங்க, பத்து பர்சன்டேஜ் பேர் இல்லை அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. ஆனால் இன்னைக்கு பார்த்தீங்க அப்படின்னா முப்பத்தி ஒரு பர்சன்டேஜ் பேர் வஞ்சிக்கவில்லை அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. எப்படி முப்பத்தி ஒரு பர்சன்டேஜ் பேர் கொஞ்சம் வஞ்சிக்கிறது கொஞ்சம் வஞ்சிக்கலை அப்படின்னு சொல்லிட்டு முப்பத்தி ரெண்டு பர்சன்டேஜ் பேர் சொல்லியிருக்காங்க. ஆம் வஞ்சிக்கிறது அப்படின்னு முப்பத்தி ஏழு பர்சன்டேஜ் பேர் சொல்லியிருக்காங்க. இந்த முப்பத்தி ஏழு பர்சன்டேஜ் பேர் தான் திமுக திமுகவுடைய கூட்டணி கட்சிகளுடைய வாக்குகளாக நான் பார்க்குறேன். முப்பத்தி ஒரு பர்சன்டேஜ் பேர் அப்படின்னு சொல்லியிருக்காங்களே, வஞ்சிக்கலை அப்படின்னு சொல்லியிருக்காங்களே, இந்த வாக்குகள் பாஜக பாஜகவுடைய கூட்டணி கட்சிகள் வரக்கூடிய பாராளுமன்ற தேர்தலில் வாங்கக்கூடிய வாக்கு சதவீதமாக இருக்கலாம். கொஞ்சம் வஞ்சிக்குது கொஞ்சம் வஞ்சிக்கலை அப்படின்னு முப்பத்தி ரெண்டு பர்சன்டேஜ் பேர் இருக்காங்க பார்த்தீங்களா. இந்த முப்பத்தி ரெண்டு பர்சன்டேஜ் பேர் இந்த கேட்டகரிக்கு கீழே யாரெல்லாம் வருவா அப்படின்னா அதிமுக, நாம் தமிழர் கட்சி, தனித்து போட்டிடுறோம் அப்படின்னு சொல்கிறாங்க பார்த்தீங்களா அவங்க, சுயேட்சை சுயேட்சையாக இறங்குறாங்களே அவங்க, திமுக பாஜகவோடு கூட்டணியில் இல்லாதவங்க, இவங்கெல்லாம் கொஞ்சம் வஞ்சிக்குது கொஞ்சம் வஞ்சிக்கலை அப்படிங்கிற கேட்டகரிக்கு கீழே வருவாங்க. அண்ணாமலையுடைய டார்கெட் என்ன அப்படின்னா, ஓரளவு பரவாயில்ல அப்படின்னு சொல்கிறவங்க, கொஞ்சம் வஞ்சிக்குது கொஞ்சம் வஞ்சிக்கலை அப்படின்னு சொல்கிறாங்க பார்த்தீங்களா, இவங்களை பாஜக ஆதரவாக மாற்றுவதற்கான எஃபர்ட்டை தான் annamalai வந்து போட்டுக்கிருக்காரு. அண்ணாமலையுடைய இந்த எஃபர்ட் காரணமாக தான் அவுட் சைட் தமிழ்நாடு, தமிழ்நாட்டுக்கு வெளியே இருக்காங்க பார்த்தீங்களா பாஜகவுடைய ஆதரவாளர்கள், சோசியல் மீடியாவில் யாரெல்லாம் ஆக்டிவாக இருக்கீங்களோ அவங்களுக்கு நிச்சயமாக தெரியும் அவங்க அண்ணாமலைக்கு எந்த அளவுக்கு பாராட்டு தெரிவிக்கிறாங்க அப்படிங்கிறத புரிஞ்சுக்க முடியுது. ஓகே, இந்த டாப்பிக்கை பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மேலும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்குது. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.